தொடர்ந்து மக்கள் சேவையில இருந்துட்டு இந்த இப்ப ஒரு சின்ன தோல்வியை சந்திக்கிற நேரம் மனசு கவலையா இல்லையா?
இன்னும் போய் கேட்பீங்களா இருந்தால் உங்களோட எம்பி யாருன்னு, Velukumar தான் எங்களோட எம்பின்னு சொல்லக்கூடிய.
உங்களோட இந்த தோல்விக்கு அல்லது இந்த பின்னடைவுக்கு பிரதானமான காரணம் என்னன்னு சொல்லி நீங்க நினைக்கிறீங்க?
அவர்கள் ஒருவரை ஆக்குவதை விட அழிப்பதிலே கூடுதல் அக்கறை கொண்டவர்களாக இருக்கின்றார்கள்.
சரி, அந்த நீங்க இருந்த அந்த அணி மீதான அதிருப்தி உங்களுடைய பின்னடைவுக்கு அல்லது தோல்விக்கான காரணம்னு சொல்றீங்க. தொடர்ந்தும் அந்த அணியோட பயணிக்கும் எண்ணம் உங்களுக்கு இருக்கு?
Arun, நான் பிரதிநிதித்துவம் இழந்ததாக கருதல்ல. என்னை பொறுத்தவரையிலே நான் இன்னும் பாராளுமன்ற பிரதிநிதி என்பதை தாண்டி அதைவிட வலுவான ஒரு நபராக இந்த மாவட்டத்திலே இருக்கின்றேன் என நம்புகின்றேன்.
வந்து இந்த அரசியல்
அரசியலிலே இருக்க வேண்டும் என்ற தேவையோ அல்லது ஒரு பிரதிநிதியாக இருக்க வேண்டும், எம்பியாக இருக்க வேண்டும் என்ற அவசியமோ எனக்கு கிடையாது.
இன்னைக்கு மக்களுக்கு ஒரு பிரச்சனைனா ஒரு கால்ல Velukumar அங்க இருப்பாரு.
அதை நிச்சயமாக ஒரு புதிய முயற்சியை புதிய சக்தியாக இயங்குவதுதான் எங்களினுடைய தேவைப்பாடாக அன்றும் இருந்தது, இன்றும் இருக்கிறது.
சரி, நான் ஒரு 4-5 தலைவர்களோட பேரை சொல்றேன். Ranil wikramasinge, Mahinda rajapaksha, Anura kumara dissanayake, Sajith premadasa உள்ளிட்ட தலைவர்கள் யாராவது உங்களை அழைச்சால் நீங்க யார்கிட்ட முதல்ல பாக்குற நேரம் Velukumar தனித்துவமாக ஒரு கட்சியை ஆரம்பிக்கிற மாதிரியான ஒரு உள்நோக்கம் எனக்கு உங்களோட பதில்ல இருந்து தெரிய வருது.
உங்களோட பதில
அதற்கு அப்பால் சென்று இந்த பொருளாதாரம் வீழும், வங்குரோத்து அடையும், மீண்டும் ரணில் வருவார் என்பதெல்லாம் தொடர்பாக நான் எதையுமே கற்பனை செய்து பார்த்தது கிடையாது.
ஆசிரியர் Velukumar அல்லது பாராளுமன்ற உறுப்பினர் Velukumar, இது ரெண்டுல எது ரொம்ப பிடிச்சது? ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். Mr with Arun YouTube சேனலோட இணைஞ்சிருக்கீங்க. இன்னைக்கு நாங்க முக்கியமான ஒருத்தரை சந்திக்க வந்திருக்கோம், முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் Velukumar. வணக்கம்,
வணக்கம்.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கு.
நான் நினைக்கிறேன் ஒரு 9 வருஷத்துக்கு பிறகு மக்கள் சேவையிலிருந்து ஒரு சற்று ஒரு சின்ன ஓய்வுல இருக்கீங்க போல,
நிச்சயமா இல்லை, இல்லை, மக்கள் சேவையில தான் இருக்கேன்.
இல்லையா? மக்கள் சேவையில. சரி, நேரடியா போயிடும். இந்த கடந்த பாராளுமன்ற தேர்தலில் ஒரு தோல்வியை சந்திச்சிருக்கீங்க. நினைக்கிறேன் கடந்த 9 வருட அரசியல்ல, பாராளுமன்ற அரசியல்ல இருந்து வெளியில வந்திருக்கீங்க. எப்படி ஃபீல் பண்றீங்க?
பாராளுமன்ற பிரதிநிதித்துவத்திலிருந்து வெளியிலே இருக்கின்றேன் என்பது உண்மை. ஆனால் என்னை பொறுத்தவரையிலே இன்றும் அதிகபட்சமாக மக்கள் பிரச்சனைகளின் போது என்னையே தொலைபேசி மூலம் அழைக்கின்றார்கள், என்னையே தொலைபேசி மூலம் வந்து மக்கள் தேடுகின்றார்கள். பெரும்பாலான Kandy மாவட்டத்தினுடைய பெருந்தோட்ட தூரப்பகுதியில் உள்ளவர்கள் இன்னும் போய் கேட்பீங்களா இருந்தால் உங்களோட எம்பி யாருன்னு, Velukumar தான் எங்களோட எம்பின்னு சொல்லக்கூடிய நிலைமை தான் இந்த மாவட்டத்திலே காணப்படுவது மகிழ்ச்சியாக இருக்கின்றது.
சரி, தொடர்ந்து மக்கள் சேவையில இருந்துட்டு இந்த இப்ப ஒரு சின்ன தோல்வியை சந்திக்கிற நேரம் மனசு கவலையா இல்லையா?
நிச்சயமாக இல்லை. என்னை பொறுத்தவரையிலே நான் பெரிய எதிர்பார்ப்புகளோடு இந்த துறைக்கு வந்தவர் கிடையாது.
இந்த எங்களினுடைய மலையக மக்கள் தொடர்பாக, Kandy மாவட்டத்திலே இருக்கக்கூடிய எங்கள் மக்கள் தொடர்பாக அவர்களினுடைய அடையாளம், அவர்களினுடைய சுயகௌரவம், அவர்களுக்கான அநீதி ஏற்படுகின்ற போது வந்து குரல் கொடுப்பது, நீதியை பெற்றுக் கொடுப்பது என்ற விடயங்களோடு இயங்கிய ஒருவர் நான். அவே என்னை பொறுத்தவரையிலே பிரதிநிதித்துவத்தை அடையாளப்படுத்தி தான் என்னுடைய பணியை முன்னெடுக்க வேண்டும் என்பது அவசியமானதொன்று கிடையாது. அவே தற்போதைய சூழலிலும் கூட என்னுடைய பணி வழமை போல வந்து தொடர்வதாக இருக்கின்றது. அதற்கும் அதிகமாக ஏனைய யாராலும் செய்ய முடியாத அளவுக்கு கடந்த இந்த இரு பாராளுமன்ற காலத்திலே எங்களுடைய பிரதேசத்திற்கு, எங்களுடைய மக்களுக்காக முன்னின்று குரல் கொடுத்திருக்கின்றேன், அபிவிருத்தி பணிகளை செய்திருக்கின்றேன். அது இன்றும் மக்கள் மனதிலே இருக்கின்றது. மக்கள் அது தொடர்பாக பேசிக் கொண்டிருக்கின்றார்கள். வருகின்ற நாட்களிலே அதை பற்றி மேலும் அதிகம் அதிகமாக பேசுகின்ற காலம் உதயமாகும் என்பது எனக்கு தெரியும்.
சரி, உங்களோட இந்த தோல்விக்கு அல்லது இந்த பின்னடைவுக்கு பிரதானமான காரணம் என்னன்னு சொல்லி நீங்க நினைக்கிறீங்க?
என்னை பொறுத்தவரையிலே முதலாவது காரணமாக நான் காண்றது, நான் போட்டியிட்ட அந்த அணி, நான் போட்டியிட்ட குழு, அந்த போட்டியிட்ட குழுவிலே எதிர்பாராத விதமாக அந்த குழுவிலே நான் போட்டியிட வேண்டிய சூழல் வந்து ஏற்பட்டது. அது Ranil wikramasinge அவர்களினது தோல்வியோடு எனக்கு அந்த குழுவிலே போட்டியிட நேர்ந்தது. அவே அந்த குழு தொடர்பாக அதிலே இருந்தவர்கள் தொடர்பான அதிருப்தி நிலைமை என்னுடைய பின்னடைவுக்கு பிரதான காரணமாக வந்து காணப்பட்டது. அந்த குழு மீது இருக்கக்கூடிய, அதிலே இருந்தவர்கள் மீது மக்களுக்கு இருக்கக்கூடிய எண்ணங்கள் பாரிய ஒரு பின்னடைவுக்கு காரணமாக அமைந்ததாக காணுகின்றேன். அதற்கு அப்பால் வந்து இந்த Tamil பிரதிநிதித்துவம் என்பதிலே அல்லது மலையக பிரதிநிதித்துவம் என்பதிலே இருக்கக்கூடிய தலைமைகளானது ஒரு வங்குரோத்து தலைமைகளாக வந்து காணப்படுகின்றது, சுயநலவாதிகளாக காணப்படுகின்றார்கள். அவை அவர்கள் ஒருவரை ஆக்குவதை விட அழிப்பதிலே கூடுதல் அக்கறை கொண்டவர்களாக இருக்கின்றார்கள். அவை மிக அதிகபட்சமான விடயங்களை என்னுடைய தோல்விக்காக அல்லது என்னை தோற்கடிக்க வேண்டும் என்பதற்காக பல விடயங்களை, பல சூழ்ச்சிகளை, பல கீழ்மட்ட செயற்பாடுகளை வந்து செய்தார்கள். அவர்களுடைய உச்சகட்ட முயற்சியை மேற்கொண்டார்கள். அதே போல தங்களுடைய சுயலாப அரசியலுக்கு எதிர்காலத்திலே சில நன்மைகளை பெறுவதற்குரிய சிலரை வந்து எங்களுடைய சமூகம் அல்லாத சிலரை முன்கொண்டு வருவதற்குரிய வேலைகளை செய்தார்கள். அதிகபட்சமாக இந்த தேர்தலிலே பணம் விளையாடியது, அதிகபட்சமாக இந்த தேர்தலிலே சலுகைகள் விளையாடியது. இவையெல்லாம் சார்ந்து அந்த நாங்கள் இருந்த தரப்பினர் தொடர்பான ஒரு அதிருப்தி நிலைமையும் இம்முறை தேர்தலிலே தாக்கம் செலுத்தியது.
சரி, அந்த நீங்க இருந்த அந்த அணி மீதான அதிருப்தி உங்களுடைய பின்னடைவுக்கு அல்லது தோல்விக்கான காரணம்னு சொல்றீங்க. தொடர்ந்தும் அந்த அணியோட பயணிக்கும் எண்ணம் உங்களுக்கு இருக்கா?
நிச்சயமாக இல்லை. நான் சொன்னேன், சந்தர்ப்ப சூழ்நிலையிலே Ranil wikramasinge அவர்கள் வெற்றி பெற்றிருக்கின்ற போது எங்களுடைய நிலைப்பாடு வித்தியாசமானதாக இருந்திருக்கும். அவரது தோல்வியோடு, அவரது அந்த பின்னடைவோடு, அந்த இறுதி தேர்தலிலே சிலிண்டர் சின்னம் வந்து நாங்கள் மக்கள் மத்திக்கு கொண்டு சென்றோம். அவை உடனடியாக வேறு சின்னம் ஒன்றுக்கு, உடனடியாக வேறு ஒரு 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 அடிப்படையை எடுப்பது பொருத்தமானதாக நான் கருதவில்லை. அவை அதனால் சந்தர்ப்ப சூழ்நிலை அங்கே தள்ளப்பட்டிருந்தது. ஆனால் தொடர்ந்து வருகின்ற போது நாங்கள் வந்து ஒரு புதிய முயற்சியை, புதிய சக்தியாக இயங்குவதுதான் எங்களினுடைய தேவைப்பாடாக அன்றும் இருந்தது, இன்றும் இருக்கின்றது.
சரி, இந்த ஜனாதிபதி தேர்தலில் இறுதி தருணத்துல நீங்க முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவு தெரிவிக்கிறதுக்கு ஐக்கிய மக்கள் சக்தியில இருந்து அங்கால சென்றிருந்தீங்க. அதே ஐக்கிய மக்கள் சக்தியில இருந்து சஜித் பிரேமதாசவுக்கு ஆதரவு வழங்கி இருந்தால் உங்களுக்கு இந்த முறை சந்தர்ப்பம் வழங்கப்பட்டிருக்கும் ஐக்கிய மக்கள் சக்தியினூடாக. அப்படி உங்களோட வெற்றி உறுதிப்படுத்தப்பட்டிருக்குமா?
நான் வந்து எதிர்பார்க்கிறேன், எனக்கென்ற ஒரு வழிமுறை இருக்கின்றது, எனக்கென்ற ஒரு கொள்கை பிடிப்பு இருக்கின்றது, என்னுடைய அரசியல் தொடர்பான ஒரு செயற்பாடு இருக்கின்றது. அவை நான் ஐக்கிய மக்கள் சக்தியிலே சஜித் பிரேமதாசோட இருந்தோ அல்லது Tamil முற்போக்கு கூட்டணியோடு இருந்தோ தான் வெற்றி பெற்று பாராளுமன்ற உறுப்பினராக இருக்க வேண்டும் என்றால் அது கிடைக்கப்பெறாததை பற்றி நான் எவ்வித கவலையும் அடையவில்லை. அது தொடர்பாக நான் சிந்திக்கவும் இல்லை. அந்த இடம் எனக்கு பொருத்தமானது இல்லை, அந்த இடம் என்னுடைய அரசியல் வழிமுறைக்குரியது இல்லை. அதிலிருந்து நான் எதிர்பார்க்கின்ற அரசியலையோ நான் எதிர்பார்க்கின்ற மக்கள் சேவையோ செய்ய முடியாது என்ற பூரண நிலைப்பாட்டிற்கு வந்த பிறகுதான் அதிலே இருந்து வெளியே வருகின்றேன். அவை அங்கே இருந்து பாராளுமன்ற உறுப்பினராக இருந்தாலும் ஒன்றுதான், பாராளுமன்ற உறுப்பினராக இல்லாவிட்டாலும் ஒன்றுதான். அதனோடு எனக்கு வந்து என்ன கிடையாது, உடன்பாடு கிடையாது. என்னுடைய உடன்பாட்டுக்குரிய அரசியலை நான் செய்ய விரும்புகின்றேன். என்னுடைய உடன்பாட்டுக்குரிய செயற்பாட்டிலே நான் இறங்க விரும்புகின்றேன். நான் மனம் விரும்பிய, நான் எதிர்பார்க்கின்ற செயற்பாட்டை செய்ய விரும்புகின்ற ஒருவர். நான் யாருடைய கைக்கூலியாகவும் அல்லது யாருடைய சலுகையிலோ நான் வந்து இந்த அரசியலிலே இருக்க வேண்டும் என்ற தேவையோ அல்லது ஒரு பிரதிநிதியாக இருக்க வேண்டும், எம்பியாக இருக்க வேண்டும் என்ற அவசியமோ எனக்கு வந்து கிடையாது. அவை என்னுடைய பாதை நான் சரியானது என கொள்கிறேன்.
சரி, அடுத்த கட்டமாக உங்களோட அரசியல் பயணம் அல்லது அரசியல் பாதை எப்படி இருக்கும்?
நான் முதல்லேயே குறிப்பிட்டேன் Arun, நான் பெரிய எதிர்பார்ப்புகளோடு இதற்கு வந்தவன் அல்ல என்ற எதிர்பார்ப்புகளிலே நான் நினைக்கிறேன் 90% வீதமானவற்றை நான் நிறைவு செய்திருக்கின்றேன். நான் மிக திருப்தியாக இருக்கின்றேன். இந்த பிரதேசத்தினுடைய அபிவிருத்தி பணிகளிலே யார் எந்த பக்கம் கை நீட்டினாலும் இது Velukumar எம்பியால் செய்தது என்று சொல்லக்கூடிய அளவுக்கு நான் பணிகளை வந்து செய்திருக்கின்றேன். அதே போல சட்ட ரீதியாக அநீதிகளுக்கு இடம்பெறக்கூடிய இடங்களை சுட்டி காட்டி திருத்தி இருக்கின்றேன். அவை இனி யாராவது வருவார்களாக இருந்தால் அந்த பாதையிலே இலகுவாக அவர்கள் வந்து பயணிக்கக்கூடியதாக இருக்கும். அந்த பயணத்திற்கு சேரக்கூடிய பல பேர்களை நான் அடையாளப்படுத்தினேன். அவர்களை தோட்டங்களுக்கு, கிராமங்களுக்கு அடையாளப்படுத்தி காட்டினேன். ஆனால் துரதிருஷ்டவசமாக அவர்களெல்லாம் சுயநல போக்கோடு சென்று விட்டார்கள். என்ன நோக்கத்துக்காக நாங்கள் அவர்களை அடையாளப்படுத்தினோமோ அதை அவர்கள் மறந்து விட்டார்கள். குறிப்பாக கடந்த 2017-18களிலே உள்ளூராட்சி மன்ற தேர்தல் வருகின்ற போது நான் இருந்த ஐக்கிய தேசிய கட்சி ஆட்சியிலே இருக்கின்றது. அந்த கட்சியிலே தான் அமைச்சர்கள் அனைவரும் இருக்கின்றார்கள், பிரதமர் இருக்கின்றார். அவை அத்தகைய ஆட்சி அதிகாரம் இருக்கின்ற போது எங்களுக்கு தகுந்த பிரதிநிதிகளுக்கான வேட்பாளர் பட்டியல் தரவில்லை என நான் Kandy மாவட்டத்திலே தனித்து வெளியிலே வந்து ஆளும் அரசாங்கத்துக்கு எதிராக நான் போட்டியிட்டேன். அவ்வாறு போட்டியிடுவதன் மூலம் 12க்கு அதிகமான உள்ளூராட்சி மன்ற உறுப்பினர்களை கொண்டு வந்தேன். இதன் மூலம் அரசியல் தளத்திலே இருந்த மாற்று பெரும்பான்மை அங்கத்தவர்கள், அதே போல சகோதர முஸ்லிம் அங்கத்தவர்கள் எல்லாம் தனிப்பட்ட ரீதியிலே என்னோடு கோபத்துக்குள்ளானார்கள். அவர்களினுடைய அந்த அந்த தேர்தலிலே நான் வந்து தனி அணியாக இயங்குகின்றேன். இதெல்லாம் நான் செய்தது Kandy மாவட்டத்தினுடைய Tamil பிரதிநிதித்துவம், அரசியல் அடித்தாளம் உறுதிப்பட வேண்டும் என்பதற்காக. ஆனால் அதிலே இருந்த பெரும்பாலான உறுப்பினர்களை எடுத்துக்கொள்வோமாக இருந்தால் அவர்கள் இம்முறை யாருக்காக உழைத்தார்கள், எதற்காக வேலை செய்தார்கள் என்று Arun பார்ப்பீர்களாக இருந்தால் பெரும்பான்மை சமூகத்தினரினது கைக்கூலிகளாக இருந்தார்கள். அதே போல மாற்று சமூகத்தினரை தோட்டங்களுக்கு கொண்டு சென்று வாக்குகளை பெற்றுக் கொடுக்கின்ற புரோக்கர்களாக இருந்தார்கள். அவை இதனை பார்க்கின்ற போது கவலை அளிப்பதாக வந்து காணப்படுகின்றது. தமிழரினுடைய அரசியல் அடையாளமும் இருப்பும் வர வேண்டும் என்பதற்காக நாங்கள் கடுமையாக உழைத்திருக்கின்றோம். பல பேரை அடையாளம் காட்டியிருக்கின்றோம். அந்த அடையாளத்தை வைத்துக் கொண்டு அவர்கள் புரோக்கர்களாகி இருக்கின்றார்கள். குறைந்தபட்சம் அவர்கள் இம்முறை போட்டியிட்ட எந்த கட்சியிலாவது ஒரு Tamil வேட்பாளருக்காக உழைத்து அவரை பாராளுமன்ற பிரதிநிதி ஆக்கி இருப்பார்களாக இருந்தால் அவர்கள் தொடர்பாக ஓரளவுக்கு நான் வந்து திருப்தி அடைய முடியும். ஆஹா, நாங்க கொண்டு வந்தவருக்கு Tamil பற்று இருந்திருக்கு, நாங்க கொண்டு வந்தவருக்கு எங்களினுடைய சமூக பற்று இருந்திருக்குன்னு சொல்லி நாங்கள் திருப்தி அடையலாம். ஆனால் அவர்களினுடைய அந்த செயற்பாடானது முழு மொத்த சமூகத்தை காட்டி கொடுக்கின்ற, நாங்கள் எதற்காக அந்த உழைப்பை செய்தோமோ அதற்கு எதிராகவே அமைந்திருந்தது. இது முக்கியமான ஒரு விடயம் இந்த மாவட்டத்திலே இருக்கக்கூடிய மக்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதை நான் நினைக்கின்றேன் இந்த சந்தர்ப்பம்.
Kandy மாவட்டத்துக்கான Tamil பிரதிநிதித்துவம் 90ஆம் ஆண்டுகள் கால பகுதிகளுக்கு பிறகு 2015ஆம் ஆண்டு உறுதிப்படுத்தப்பட்டது, மீண்டும் இழக்கப்பட்டிருக்கு. இது எப்படியான பாதிப்பை கொடுக்கும்?
Arun, நான் வந்து பிரதிநிதித்துவம் இழந்ததாக கருதல்ல.
என்னை பொறுத்தவரையிலே நான் இன்னும் பாராளுமன்ற பிரதிநிதி என்பதை தாண்டி அதைவிட வலுவான ஒரு நபராக இந்த மாவட்டத்திலே இருக்கின்றேன் என நம்புகின்றேன். சில பேரை பொறுத்தவரையிலே அந்த பதவியும் அடையாளமும் தான் அவர்களினுடைய ஆளுமை என நினைக்கலாம். ஆனால் என்னை பொறுத்தவரையிலே அதனை தாண்டிய ஆளுமையை கொண்ட ஒரு தனிநபராக நான் வந்து இருக்கின்றேன். ஆகவே நினைக்கின்றேன், இன்றும் Kandy மாவட்டத்தினுடைய Tamil பாராளுமன்ற பிரதிநிதித்துவம் இருக்கின்றது. அந்த பிரதிநிதித்துவத்தை கட்டி காத்து கொண்டு செல்லுகின்ற கடப்பாடு எனக்கு இருக்கின்றது. அதனை வந்து நான் செய்து கொண்டிருக்கின்றேன். நான் முதலிலே சொன்னது போல இந்த கால் புணர்ச்சியிலே, வங்குரோத்து அரசியலிலே, அல்லது இந்த Kandy மாவட்டத்திலே கடந்த காலத்திலே ஒரு அரசியல் எழுச்சியை நான் ஏற்படுத்தினேன். அந்த அரசியல் எழுச்சி வந்து ஒரு சாதக போக்கு பக்கம் சென்றிருக்க வேண்டும். ஆனால் நாங்கள் உருவாக்கியவர்களுக்கெல்லாம் பிரதேச சபையிலிருந்து உடனே மாகாண சபையினுடைய உறுப்பினராக மாறணும், மாகாண சபையிலிருந்து உடனே பாராளுமன்றத்துக்கு வரணும். இந்த ஒரு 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 குறுகிய பார்வை, குறுகிய எண்ணம் அவர்களை எல்லாம் பிழையான வழிகளிலே செல்ல வைத்து விட்டது.
அவசரம்னு சொல்லலாம்.
அடுத்து வருகின்ற ஓரிரு தேர்தலின் போது அவர்கள் தெரிந்து கொள்வார்கள் வேலுகுமாரினுடைய ஆளுமை என்ன, என்னுடைய அந்த பாதை என்ன, அந்த பாதையை விட்டு விலகிச் செல்வதன் ஊடாக ஏற்பட்ட பாதிப்பு என்ன, இதெல்லாம் வந்து காலம் பதில் சொல்லும், செயற்பாடுகள் வந்து பதில் சொல்லும். ஆனால் Kandy மாவட்ட Tamil பாராளுமன்ற பிரதிநிதித்துவம் அப்படியே இருக்கின்றது.
இன்றைக்கு மக்களுக்கு ஒரு பிரச்சனைனா ஒரு கால்ல Velukumar அங்க இருப்பாரு.
நிச்சயமாக நிச்சயமாக நான் இடத்துக்கிடம் ஓடி திரிய வேண்டிய அவசியம் இல்லை. எங்களுடைய பிரதிநிதிகள் இருக்கின்றார்கள். அவை அதே போல அரச கட்டமைப்பு இருக்கின்றது. அந்த கட்டமைப்புக்குள்ளே 10 வருட காலம் நாங்கள் செயற்பட்டிருக்கின்றோம். அவர்களுடனான தொடர்பு எங்களுக்கு காணப்படுகின்றது. அவை எதனை நாங்கள் செய்ய வேண்டும், எவ்வாறு செய்ய வேண்டும், எப்படி செய்ய வேண்டும் என்பதெல்லாம் எங்களுக்கு வந்து நன்கு தெரிந்தவையாக வந்து காணப்படுகின்றது. அவை அதால் நான் நினைக்கின்றேன் தனிப்பட்ட ரீதியிலே வந்து நான் அதனை பாதுகாத்து வைத்திருக்கின்றேன் என்றுதான் நான் வந்து நினைக்கின்றேன். ஆனாலும் கூட மக்கள் சிந்திக்க வேண்டும், ஆனாலும் கூட இளைஞர் யுவதிகள் சிந்திக்க வேண்டும். தாங்கள் செய்த செய்கையினுடைய பிரதிபலன் என்ன? நீங்கள் செய்த செய்கையில பிரதிபலன் கண்டீர்களா? உங்களுடைய தேவை நிறைவேறியதா? உங்களுக்கான ஒரு பாராளுமன்ற உறுப்பினரை பெற்றீர்களா? இன்று உங்களுக்காக பேச ஒரு பிரதிநிதி இருக்கின்றாரா? உங்களுக்காக நாளை குரல் கொடுக்க ஒருவர் இருக்கின்றாரா? இலங்கையின் புதிய அரசியல் அமைப்பை அமைப்போம் என இன்றைய அரசாங்கம் சொல்லுகின்றது. அந்த அரசியல் அமைப்பு செய்கின்ற போது அந்த கலந்துரையாடலிலே Kandy தமிழர்களை பிரதிநிதித்துவப்படுத்தி உங்களின் குரலாக உங்களின் தேவையை உங்களின் உரிமையை சொல்வதற்கு ஒருவர் இருக்கின்றாரா? ஆகவே நீங்கள் அடைந்த பயன் என்ன, நீங்கள் செய்த காரியத்தினுடைய விளைவு என்ன என்பதை ஒவ்வொரு மனிதனும் சிந்திக்க வேண்டும் என்பது என்னுடைய தயவான வேண்டுகோளாக வந்திருக்கின்றது.
நிச்சயமாக அது உண்மையான ஒரு விஷயம் தான். சரி, அடுத்த கட்டமா நான் பார்ப்போமானால் இப்போ ஆட்சியில் இருக்கக்கூடிய அரசாங்கத்தோடு Npp தேசிய மக்கள் சக்தியோடு உங்களுக்கான உறவு எப்படி இருக்கு?
இருக்கின்ற எல்லா அரசாங்கங்களையும் பொறுத்தவரையிலே அல்லது இருக்கின்ற அரசியல் தளத்திலே உள்ளவர்கள் எல்லோருடனும் எங்களுக்கு நல்ல தொடர்பு வந்து காணப்படுகிறது. கடந்த காலங்களிலே தற்போதைய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவாக இருக்கலாம், தற்போதைய வெளியுறவு அமைச்சர் விஜித ஏரத்தாக இருக்கலாம், தற்போது கைத்தொழில் அமைச்சராக இருக்கக்கூடிய சுனில் அந்துல்நெட்டியா இருக்கலாம். இவ்வாறு எனக்கு சொல்லிக்கொண்டே போக முடியும். இவர்களோடு நான் பல்வேறு விதமாக வந்து பணியாற்றி வந்திருக்கின்றேன். குறிப்பாக கடந்த காலத்திலே சுனில் அந்துல்நெட்டி அவர்கள் கோப் கமிட்டியினுடைய தலைவராக இருக்கின்ற போது அதனுடைய அங்கத்தவராக நான் வந்து இருந்து பணியாற்றி வந்திருக்கின்றேன். எனக்கு நல்ல தனிப்பட்ட ரீதியான நல்ல உறவு காணப்படுகின்றது. அரசியல் ரீதியாக வந்து மிக அதிகமான கொள்கை முரண்பாடு வந்து காணப்படுகின்றது. தனிப்பட்ட ரீதியை பொறுத்தவரையிலே நல்ல உறவு வந்து எனக்கு இருக்கின்றது.
சரி, நான் ஒரு 4-5 தலைவர்களோட பேரை சொல்றேன். Ranil wikramasinge, Mahinda rajapaksha, Anura kumara dissanayake, Sajith premadasa, அடுத்ததா புதிதாக ஆரம்பிக்கப்பட்ட கட்சியிட மைக் சின்னத்தின் ரஞ்சன் ராமநாயக்க உள்ளிட்ட தலைவர்கள் யாராவது உங்களை அழைச்சால் நீங்க யார்கிட்ட முதல்ல போவீங்க? ஏன்னா ஒரு சிறுபான்மை கட்சி பெரும்பான்மை கட்சியோட கூட்டு இணைஞ்சு போறதை தான் நாங்க பார்த்திருக்கோம் இந்த இதுல. இப்படி நீங்க கூட்டணி அமைச்சு போகணுமா இருந்தால் நான் குறிப்பிட்ட அந்த சிலர்ல யாரோட போறதுக்கு உங்களுக்கு விருப்பம் இருக்கு?
நான் வந்து 2013ஆம் ஆண்டு மாகாண சபைக்கு வருகின்ற போதும் Ranil wikramasinge அவர்களின் தலைமையிலே தான் வந்து, இன்றைக்கு நான் ரணில் விக்ரமசிங்கவினுடைய தலைமையிலே தான் நான் வந்து இருக்கின்றேன். அவே வேறு யாரும் கூப்பிட்டதற்காக ஓடிச் செல்ல வேண்டிய தேவை எனக்கு வந்து கிடையாது. நான் சொன்னேன், எனக்கு ஒரு ஃபேஷன் இருக்கின்றது, என்னுடைய வழிமுறை ஒன்று இருக்கின்றது. அவை அந்த வழிமுறையிலே அந்த பாணியிலே வந்து நான் அரசியல் சமூக செயற்பாடுகளை செய்து கொண்டிருக்கக்கூடியவர்.
அப்ப இடையில ஏன் அந்த சஜித் பிரேமதாசோட ஒரு பயணம்?
அவை நிச்சயமாக உங்களுக்கு தெரியும் வந்து அது ஒரு இன்றைக்கு என்ன மாதிரி சூழலோ அன்றைக்கும் அதே மாதிரியான சூழல். நாங்கள் ஒரு அணியாக இருந்தோம். அன்று ஒரு பெரிய ரணில் விக்ரமசிங்காக்கான ஒரு வீழ்ச்சி வந்து ஏற்பட்டது. அவை உடனடியாக ஒரு மாத காலத்தில் ஒரு தீர்மானம். அவை சிறுபான்மை கட்சிகள் எல்லாம் ஒரு பக்கமாக ஓரம் காண்கின்றது. அவை அவ்வாறு ஓரம் காணுகின்ற போது அந்த பாதையிலே பயணம் செய்யலாம் என்று நாங்கள் வந்து வந்தோம். ஆனால் பயணம் செய்கின்ற போது தான் தெரிந்தது வந்து அங்கே இருக்கக்கூடிய தலைமைத்துவத்தால வந்து நாங்கள் எங்களுடைய எதிர்பார்ப்பை அடைய முடியாது என்பது. அது இன்னைக்கு நிதர்சனமாகி இருக்கின்றது, அது இன்னும் உண்மையாகி இருக்கின்றது. அவை அதனால் என்னுடைய முடிவுகள் சரியானது என நம்புகின்றேன்.
அடுத்த கட்டமாக ரணில் விக்ரமசிங்கோட உங்களோட பயணம் தொடருமா?
நிச்சயமாக, நிச்சயமாக.
அதாவது கேஸ் சிலிண்டரா யானையா?
கேஸ் சிலிண்டர் நான் உங்களுக்கு சொன்னேன் வந்து Ranil wikramasinge அவர்களினுடைய சின்னம் அல்ல, அது சூழ்நிலை காரணமாக ஒரு சுயேட்சை குழுக்கு எடுக்கப்பட்ட வந்து ஒரு இலச்சினை.
ஆமா, நிச்சயமா சொன்னீங்க. ஆமா, நிச்சயமா.
உடனடியாக ஜனாதிபதி தேர்தலோடு பொது தேர்தல் வந்ததால புதிய ஜனநாயக அந்த முன்னணி ஊடாக நாங்கள் அந்த சின்னத்திலே வந்து களமிறங்கியிருந்தோம். நிச்சயமாக அதல்ல, நாங்கள் ஐக்கிய தேசிய கட்சி சார்ந்து இருக்கின்றோம்.
ஆனாலும் அதனுடைய எல்லாவற்றையும் ஏற்றுக்கொண்டில்லை. அதால நாங்க பார்க்கிறோம் வந்து ஒரு புதிய சக்தியாக, புதிய ஒரு அரசியல் எழுச்சியாக முன் செல்ல வேண்டும் என்பதுதான் எங்களினுடைய அபிப்பிராயமாக, எங்களுடைய அதிஷ்டானமாக வந்து காணப்படுது. நிச்சயம் அதுக்கு இடைவெளி இருக்கிறதாக நான் நம்புகிறேன்.
இந்த பின்னடைவுக்கு பின்னர், பாராளுமன்ற தேர்தலின் பின்னடைவுக்கு பின்னர் Ranil wikramasinge முன்னாள் ஜனாதிபதி உங்களோட எதுவும் பேச்சுவார்த்தைகள் நடத்தியிருக்காரா?
நிச்சயமாக இல்லை. நான் எந்த ஒரு அரசியல் தலைவரையோ அரசியல் தரப்பினரையோ நான் தொடர்பு கொள்ளவில்லை. நான் பாராளுமன்ற காலத்திலே இருந்த போது என்னோடு இருந்த சகாக்களுக்கு நான் வாழ்த்து தெரிவித்தேன். குறிப்பாக Anura kumara dissanayake அவர்கள் ஜனாதிபதியானவுடன் அவரோடு வந்து தொலைபேசியிலே தொடர்பு கொண்டு வாழ்த்து தெரிவித்தேன். அதே போல வெளிவார அமைச்சர் விஜித்த ஏரத் அவர்களோடு தொலைபேசியிலே தொடர்பு கொண்டு வாழ்த்து தெரிவித்தேன். அதே போல சக என்னுடைய இருந்த ஐக்கிய மக்கள் சக்தியிலே நான் இருந்த போது இருந்த சக பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு என்னுடைய இதயபூர்வமான வாழ்த்துக்களை வந்து நான் தெரிவித்தேன். அரசியல் ரீதியாக நான் எந்த ஒருவரையும் வந்து இந்த இடைவெளி காலகட்டத்திலே தொடர்பு கொள்ளவும் இல்லை, சந்திக்கவும் இல்லை, கலந்துரையாடவும் இல்லை.
சரி, நான் நினைக்கிறேன் இது ஒரு முக்கியமான கேள்வியா இருக்கும். Tamil முற்போக்கு கூட்டணி, அதுல இருந்து நீங்க பிரிஞ்சிட்டீங்க, பிளவுபட்டுட்டீங்க. இப்போ உங்களோட பயணம் அந்த கூட்டணியோட எவ்வாறு இருக்கும்? அதோட இணைஞ்சு போற ஐடியா இருக்கா, இல்ல பிரிஞ்சு போற ஐடியாவே இருக்கா?
இல்லை, என்னுடைய அரசியல் வந்து என்னை ஸ்திரப்படுத்தி கொள்றதுக்காக நான் எந்த ஒரு கட்சியையும் எந்த ஒரு கூட்டணியும் பயன்படுத்தி கொள்ளுகின்ற நோக்கம் எனக்கு இல்லை. இன்றும் சொல்றேன், Tamil முற்போக்கு கூட்டணி தடம் தவறிவிட்டது, பாதை தவறிவிட்டது. அதற்கு காரணம் அங்கே இருக்கக்கூடிய தலைவர்களினது சுயநல போக்கு. அதனால்தான் 6 பேராக இருந்த பாராளுமன்ற உறுப்புரிமை இன்று 2ஆக மாறி இருக்கின்றது. ஏறக்குறைய 4 மாவட்டங்களிலே இருந்த பிரதிநிதித்துவம் இன்று ஒரு மாவட்டத்திற்கு மட்டுப்படுத்தப்பட்டிருக்கின்றது. இன்று ஐக்கிய மக்கள் சக்தியிலே போய் தேசிய பட்டியலை கெஞ்சி கேட்க வேண்டிய நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கின்றது. அவை இதெல்லாம் நாங்கள் முன்கூட்டியே சுட்டி காட்டினோம். மக்களோடு வந்து இடைவெளி அதிகரித்து விட்டது என்பது, நாங்கள் உண்மையாக வந்த நோக்கத்திலே இல்லை என்பது, தலைமைத்துவங்கள் சுயநல போக்கு கொண்டிருக்கின்றார்கள் என்பது, வெளியிலே இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு புதிய சக்திகளுக்கு புதிய ரத்தத்தை உள்கொண்டு வருகின்ற ஒரு வழிமுறை இங்கே இல்லாதிருக்கின்றது. இதெல்லாம் நாங்கள் சுட்டி காட்டினோம். ஆனால் மாற்றிக்கொள்ள எங்களுக்கு முடியாமல் போனது அந்த தலைவர்கள் தங்களுடைய அதிகார பலத்தை வைத்துக்கொண்டு அவர்கள் செய்த நடவடிக்கைகள் வந்து காரணமாக. அவே நான் நினைக்கின்றேன், Tamil முற்போக்கு கூட்டணியானது அடுத்த கட்ட நிலைமைக்கு போகும். அந்த நிலைமையிலே இந்த தலைவர்கள் எல்லாம் தூக்கி எறியப்படுவார்கள். புதிய தலைமைத்துவம் அங்கே உருவாகும்.
அப்போது நீங்க உள்ள போவீங்களா?
மலையகத்துக்கான மாற்று சக்தியாக அது மீண்டும் எழுச்சி பெறும் என்ற நம்பிக்கை வந்து எனக்கு காணப்படுகின்றது.
அந்த சந்தர்ப்ப
அப்போது கூட அதிலே போயிட்டு எனக்கு வந்து என்னுடைய அரசியல் ஸ்திரத்தன்மையை உருவாக்க வேண்டும் என்ற தேவைப்பாடு எனக்கு இல்லை. எனக்கு ஒரு தனித்துவமான அடையாளம் இருப்பதாக நான் நம்புகின்றேன். எனக்கு தனித்துவமான ஒரு பாதை இருப்பதாக நான் நம்புகின்றேன். என்னுடைய தனித்துவமான ஆளுமையோடு எனக்கு இதிலே முன்னகர்ந்து செல்ல முடியும் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கின்றது. எனக்கு பிரச்சனை இல்லை.
உங்களோட பதில பாக்குற நேரம் Velukumar தனித்துவமாக ஒரு கட்சியை ஆரம்பிக்கிற மாதிரியான ஒரு உள்நோக்கம் எனக்கு உங்களோட பதில இருந்து தெரிய வருது. உண்மையா?
இல்லை, அது வந்து தீர்மானிக்க வேண்டியது மக்கள், அது வந்து தீர்மானிக்க வேண்டியது என்னை சுற்றி இருக்கக்கூடியவர்கள். ஒரு கட்சி என்பது மக்களினுடைய சொத்து. அவை மக்கள் அதனை எதிர்பார்க்கின்ற போது, மக்களுக்கு தேவைப்படுகின்ற போது, அவர்கள் ஒன்றிணைகின்ற போது ஒரு கட்சி உருவாகலாம். என்னை பொறுத்தவரையிலே என்னுடைய தேவைக்காக இப்போது இருக்கின்ற ஒவ்வொரு தலைவர்களும் தங்கள தேவைகளுக்காக கட்சிகளை உருவாக்கி வைத்திருக்கின்றார்கள். அது வந்து அவர்களினுடைய வியாபார தளம், சில்லறை கடைகள். இன்று மலையகத்திலே இருக்கின்ற பல கட்சிகளை பொறுத்தவரையிலே சில்லறை கடை, அங்கே ஒரு முதலாளி இருக்கின்றார். அந்த முதலாளி தான் அந்த கட்சியினுடைய தலைவராக இருக்கின்றார். அவருடைய வேண்டா விருப்புக்கு ஒரு கூட்டத்தை சேர்த்து வைத்திருக்கின்றார்கள். அவை இது அல்ல அரசியல் கட்சி என்பது. அரசியல் கட்சி என்பது மக்கள் சொத்து, மக்கள் விரும்ப வேண்டும், மக்கள் ஒன்று சேர வேண்டும், அவர்களால் கட்டி எழுப்பப்பட வேண்டும். அவ்வாறானது ஒன்று வருகின்ற போது தலைமைத்துவம் கொடுக்க நாங்கள் தயாராக வந்து இருக்கின்றோம்.
நிச்சயமாக. அப்போ நாங்க கடந்த பாராளுமன்ற தேர்தலில் பார்த்தோம், கேஸ் சிலிண்டர் சின்னத்துல நீங்கள் இணைஞ்சு பயணிச்ச நபர், நீங்க இணைஞ்சு பயணிச்ச அந்த மக்கள் பிரதிநிதிகள்ல இலங்கை தொழிலாளர் காங்கிரசும் உள்ளடக்கப்பட்டிருந்தது. அப்படி என்றால் இனி வரப்போற காலங்கள்ல இந்த இலங்கை தொழிலாளர் காங்கிரஸோட இணைஞ்சு, அதாவது அந்த கட்சி கூட நான் கேட்கல, கூட்டணியில அவங்க இருந்தாலும் நீங்கள் அவங்களோட இணைஞ்சு பயணிக்கக்கூடிய சந்தர்ப்பம் இருக்கா?
நிச்சயமாக இந்த தேர்தலையும் நான் வந்து இலங்கை தொழிலாளர் காங்கிரஸோடு இணைந்து நான் பயணிக்கவில்லை. ரைட், நான் சொன்னேன், சந்தர்ப்ப சூழ்நிலையில் இந்த கேஸ் சிலிண்டருக்குள் ஐக்கிய தேசிய கட்சி இருக்கின்றது, இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ் இருக்கின்றது, அதே போல வந்து பொதுஜன பெரமுனையில் வெளியிலே வந்த கூட்டம் இருக்கின்றது, அதே போல ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி இருக்கின்றது. இதிலே இருந்த தரப்பினர்களில் பெரும்பான்மையான தரப்பினர் தொடர்பாக எனக்கு உடன்பாடு இல்லை. எனக்கு அவர்களோடு வந்து ஒரு உடன்பாட்டு அரசியலுக்கு நான் சென்றதும் கிடையாது. இது ஒரு தற்காலிக ஒரு கூட்டு முயற்சி, தற்காலிகமாக அந்த தேர்தலுக்காக இணையப்பட்டது. அந்த தேர்தல் முடிவடைந்ததோடு இந்த அனைத்தும் முடிவடைந்து செல்லுகின்றது. கட்சியை கூட வாடகைக்கு தான் எடுத்திருக்கின்றோம், கட்சியை வாடகைக்கு எடுத்திருக்கின்றோம், எல்லாரும் ஒன்று சேர்ந்திருக்கின்றோம். அவை இந்த ஒரு பொது தேர்தல் என்பதற்காக அது முடிவடைந்தவுடன் அந்த கட்சி முடிவடைகின்றது, அந்த கூட்டு முடிவடைகின்றது. இன்று பாராளுமன்ற உறுப்பினராக தெரிவு செய்யப்பட்டிருந்தால் நான் ஒரு சுயாதீனமான பாராளுமன்ற உறுப்பினராக இருந்திருப்பேனே ஒழிய இந்த யாருடைய சார்பான ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக இருந்திருக்க மாட்டேன். இந்த விளக்கம் கூட சரியாக மக்களுக்கு செல்லாமல் இருந்தது. தேர்தல் காலத்திலே சரியான முறையிலே அதோட புரிதல் இருக்கவில்லை என்பதும் எனக்கு வந்து இப்போது சில கலந்துரையாடல்களில் தெரிகின்றது.
இந்த அடுத்த நான் நினைக்கிறேன், அரசாங்கம் கடந்த சில தினங்களுக்கு முன்னர் அறிவித்திருந்தது ஜனவரி மாதத்துக்கு பிறகு மாகாண சபை தேர்தலுக்கான அறிவிப்பை நாங்கள் வெளியிடுவோம் சொல்லி. ஸோ மாகாண சபை தேர்தல் நடைபெறும் பட்சத்துல அந்த தேர்தலில் நீங்கள் போட்டி போடுவதற்கு தயாரா?
இந்த வினாக்குரிய விடையும் வந்து காலம்தான் பதில் சொல்ல வேண்டும். இந்த அரசாங்கத்தினுடைய போக்கு முதலாவது. ரெண்டு, மக்களினுடைய செயற்பாடு. நான் முதல்லையும் சொன்னேன், நான் வந்து எந்த தேவைக்காக பாராளுமன்ற உறுப்பினராக வேண்டும் என்ற அவசியம் எனக்கு இல்லை. நான் எந்த தேவைக்காக மாகாண சபை உறுப்பினராக வேண்டும் என்ற தேவை இல்லை, அல்லது மாகாண சபையிலே அமைச்சராக வேண்டும் என்ற தேவை இல்லை. அது Kandy மாவட்டத்திலே வாழக்கூடிய மக்களுக்கு, மத்திய மாகாணத்திலே வாழக்கூடிய மக்களுக்கு, மலையக மக்களுக்கு Velukumar என்ற ஒரு அடையாளம் தேவை. அவர் இந்த தேர்தல் களத்திற்கு வர வேண்டும், அவர் இந்த தேர்தல் களத்திலே இறங்க வேண்டும், எங்கள் சார்பாக அவர் பிரதிநிதியாக இருக்க வேண்டும் என்ற ஒரு எண்ணம், என்ற ஒரு கலந்துரையாடல், என்ற நிலைப்பாடு இந்த மாவட்டத்துக்குள் எழுச்சி பெறுமாக இருந்தால் அதற்கு நாங்கள் வந்து தலைமை கொடுக்க கூடியதாக இருக்கும். அவை அது காலம்தான் அதற்குரிய பதிலை கொடுக்க வேண்டிய ஒன்றாக இருக்குமே ஒழிய, நான் இதிலே திட்டமிட்டு மாகாண சபைக்காக நான் தயாராக போகின்றேன், மாகாண சபையிலே போட்டி வெற்றி பெற்று போகின்றேன் என்ற ஒரு நிலைப்பாட்டிலே நான் இல்லை. அதை விட நான் மிக ரிலாக்ஸா வந்து நான் சொன்னேன், பதவிக்கு அப்பால் சென்ற எனக்கு பணி செய்யக்கூடிய ஆற்றல் இருக்கின்றது. அவை அதனை நான் வந்து முன்னெடுத்து கொண்டிருக்கின்றேன். எனக்கு எந்த விதமான அவசரமும் அல்லது எந்த விதமான குழப்பமும் வந்து இந்த அடுத்து வருவது என்ன என்பது தொடர்பாக எனக்கு வந்து கிடையாது.
சரி, அந்த இன்னும் ஒரு கேள்வி, மக்கள் அதிக அளவுல பேசக்கூடிய ஒரு விஷயம் தான், இந்த அரசாங்கத்தால கூடுதலான தூரம் பயணிக்க முடியாது, இடையில பொருளாதார ஒரு நெருக்கடிக்கு வரக்கூடிய சந்தர்ப்பம் காணப்படும். அந்த சந்தர்ப்பத்துல மீண்டும் Ranil wikramasinge ஆட்சியை கைப்பற்றக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படும்ன்ற ஒரு பரவலான பேச்சு ஒன்று இப்ப மக்கள் மத்தியில எழுந்திருக்கு. அப்படி ஒரு சந்தர்ப்பம் சூழ்நிலை ஏற்படும் பட்சத்துல உங்களோட நிலைப்பாடு எப்படி இருக்கும்?
இல்லை, நான் வந்து கற்பனையில் வாழ விரும்பல. இன்றொரு அரசாங்கம் இருக்கின்றது. அந்த அரசாங்கம் அவர்கள் மக்களுக்கு கொடுத்த வாக்குறுதிப்படியே நல்ல முறையில் இந்த நாட்டை முன்னடத்தணும்னு வந்து நினைக்கின்றவர், அந்த எண்ணம் கொண்டவர். அதுக்காக நான் பிரார்த்தனையும் செய்கின்றேன், இந்த அரசாங்கம் வெற்றி பெற வேண்டும். ஏன்னா ஒரு அரசாங்கத்தின் தோல்வி என்பது கூட்டுமொத்த நாட்டினதும் மக்களினதும் தோல்வி மட்டுமல்ல, இந்த எங்களுடைய மக்களினுடைய எதிர்காலம், உங்களுடைய குழந்தைகளினது, என்னுடைய குழந்தைகளினது, இந்த நாட்டிலே இருக்கின்ற இளைஞர் யுவதிகளினது எதிர்காலம். அவே அது கேள்விக்குறியாக கூடாது. அவே இவர்கள் நல்ல முறையிலே இதனை முன்கொண்டு செல்ல வேண்டும் என்பதுதான் என்னுடைய வந்து எதிர்பார்ப்பாக காணப்படுது. அதற்கு அப்பால் சென்று இந்த பொருளாதாரம் வீழும், வங்குரோத்து அடையும், மீண்டும் ரணில் வருவார் என்பதெல்லாம் தொடர்பாக நான் வந்து எதையுமே கற்பனை செய்து பார்த்தது வந்து கிடையாது. வருமாக இருந்தால் வருகின்ற போது வருவதற்கேற்ற வகையிலே வந்து இயங்குவதற்கு தயாராக நாங்கள் இருக்கின்றோம்.
சரி, கடைசியாக ஒரு கேள்வி. நீங்க ஒரு ஆசிரியர், ஆசிரியர் Velukumar அல்லது பாராளுமன்ற உறுப்பினர் Velukumar, இது ரெண்டுல எது ரொம்ப பிடிச்சது?
ரெண்டுமே எனக்கு வந்து மிக பிடித்தமானது. என்னுடைய ஆரம்ப பருவ காலத்திலே ஆசிரியர் Velukumar எனக்கு பிடித்தமான ரோல். என்னுடைய இரண்டாவது காலகட்டத்திலே ஒரு அரசியல் பிரதிநிதியாக பாராளுமன்ற உறுப்பினரான Velukumar எனக்கு ரொம்ப பிடித்தது. ஆகவே ரெண்டு பாத்திரமுமே நான் வந்து மிகுந்த மகிழ்ச்சியோடு திருப்தியோடு வாழ்ந்திருக்கக்கூடிய ரெண்டு பாத்திரங்களாக வந்து காணப்படுகின்றது. நான் நினைக்கின்றேன் அந்த அதிர்ஷ்டம், அந்த வாய்ப்பு வந்து சாதாரணமாக எவருக்கும் கிடைப்பதில்லை. ஆகவே நான் ஆசிரியராக இருக்கின்ற போதும் அதனுடைய முடிவுக்கு வருகின்ற போதும் வந்து நான் புகழ்பூத்த ஒரு ஆசிரியராக எல்லோரும் விரும்புகின்ற மனம் திறந்து என்னை ஏற்றுக்கொள்ளுகின்ற ஒருவராக இருந்திருக்கின்றேன். இன்றும் கூட வந்து இந்த தேர்தலிலே பின்னடைவாக இருக்கலாம், ஆனால் என்னை அழைத்து வந்து எம்பி எவ்வாறு இருக்கின்றீர்கள் என்று வந்து முகமலர்ச்சியோடு இன்று பேசுகின்ற ஏற்றுக்கொள்ளுகின்றது தான் இருக்கின்றது. அவை நான் செய்தவற்றை மீட்டு பார்க்கின்ற போது என்னோடு என்னுடைய உறவுகள் பேசுகின்ற போது எனக்கு அந்த கலந்துரையாடல்களிலே வந்து மிகுந்த திருப்தி இருக்கின்றது. ஒரு முழுமையான பாராளுமன்ற உறுப்பினராக நான் பிரகாசித்திருக்கின்றேன் என்பது. அவை ரெண்டு பாத்திரத்திலுமே எனக்கு மிகுந்த மனமகிழ்ச்சி இருக்கின்றது. நான் அந்த பாத்திரங்களிலே வாழ்ந்திருக்கின்றேன். அவை அதிலே மகிழ்ச்சி அடைந்திருக்கின்றேன், அதிலே திருப்தி கண்டிருக்கின்றேன், அதிலே வந்து ஒரு பெருபேரை நான் கண்டிருக்கின்றேன். ஆசிரியராக இருந்து பல பேரை வந்து உச்சத்திற்கு நான் கொண்டு சென்றிருக்கின்றேன். ஒரு பாராளுமன்ற பிரதிநிதியாக இருந்தும் மக்கள் சேவையை அதிகபட்சத்திலே செய்திருக்கின்றேன். அவை ஒரு பெருபேரை கண்டிருக்கின்றேன். ஆனால் இம்முறை வாக்களிப்பின் போது நான் சொன்னேன், மாற்றம் தேவை என்பதற்காகவோ அல்லது தங்களுடைய சுயநல போக்குக்காகவோ வாக்களித்தவர்கள் கண்ட பெறுபேர் என்ன என்பது தான் நான் கேட்க வேண்டிய கேள்வியாக இன்று எஞ்சி இருக்கின்றது.
சரி, ரொம்ப நல்ல ஒரு இன்டர்வியூ. உங்களோட டைமை எங்களுக்கு தந்து இந்த இன்டர்வியூக்கு வந்ததுக்கு ரொம்ப நன்றி. உங்களோட எதிர்காலத்துக்கு வாழ்த்துக்கள்.
நன்றி, நன்றி.
தொடர்ந்து Mr with Arun YouTube சேனலோட இணைஞ்சிருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. இன்னும் ஒரு வீடியோல சந்திப்போம். நன்றி, வணக்கம்.